வணக்கம். இன்றைக்கு T N EMIS அப்படிங்கிற தளத்தில் புதிய update ஒன்று வந்திருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் T N EMISல அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அட்டண்டன்ஸ், டீச்சர்ஸ் அட்டண்டன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? அதில் எதை நம்ம டச் பண்ணாலும் அதில் வந்து வீடியோக்கள், கல்வி சம்பந்தமான வீடியோக்கள் வந்து அதில் போட்டிருந்தாங்க. இப்போ அப்டேட் வெர்ஷனில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ரெண்டையுமே எடுத்து விட்டுட்டாங்க. அதில் ஸ்டூடெண்ட் அப்படி அட்டண்டன்ஸுங்கில் ஸ்டூடெண்ட்ஸினுடைய விவரங்கள் தான் வருது இப்போது. அதே போல் நம்ம டீச்சர்ஸ் அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறத போனோம்னா நம்ம ஆசிரியனுடைய விவரங்கள் தான் வருது. ஸோ அதை எப்படி அப்டேட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். அதன் பிறகு நீங்களும் உங்களுடைய T N EMIS அப்படிங்கிற தளத்தில் போய் அதை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம T N EMIS அப்படிங்கிற அந்த இதை ஓப்பன் பண்ணிக்குவோம். அந்த ஆப்பை நம்ம எல்லாருமே அதை டவுன்லோட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அதை ஓப்பன் பண்ணிக்கங்க. பண்ணோடனே அதனுடைய முதல் பேஜ் இந்த மாதிரி தான் வரும். சப்போஸ் நீங்கள் இது வரைக்கும் யாரும் அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் அப்டேட் பண்ணிக்கங்க. ஏன்னா அதில் என்னென்ன புது புது மாற்றங்கள் பண்ணுறாங்களோ அது எல்லாமே அப்டேட் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் இதை அப்டேட் அப்படிங்கிறத கொடுத்து நிச்சயம் அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ண பிறகு இந்த மாதிரி லாகின் அப்படிங்கிறது நமக்கு கேட்கும் இல்லையா? இதில் வந்து நம்மளுடைய ஸ்கூலினுடைய இப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டுக்கிறீங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், சைன்இன் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துடலாம். இது நம்ம ஸ்கூலினுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு தான், சரிங்களா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம ஸ்டூடெண்ட் அட்டண்டன்ஸுங்கிறத டச் பண்ணால் வீடியோ வந்துட்டு இருந்தது இல்லையா? இப்போ நம்ம ஸ்டூடெண்ட் அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறத நம்ம டச் பண்ணுவோம். பாருங்கள், நம்ம ஸ்கூலில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய விவரங்கள் தான் முழுமையாக வரும். பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலினுடைய டீட்டெயில்ஸ் பூராமே பாருங்கள் வந்திருக்கும். எவ்வளோ மாணவர்கள், எத்தனை பேர், பாய்ஸ் கேர்ள்ஸ், அதேமாரி டோட்டல் ஸ்டாஃப்ஸ் எல்லா விவரங்களும் வந்துடும். இதில் கீழே பாருங்கள் ஸ்டூடெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதை டச் பண்ணுங்கள். ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறத டச் பண்ணோன்னே பாருங்கள் இதில் எதுவும் வரல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கீழே பாட்டமில் ஒரு ரெண்டு ஏரோ மார்க் மாதிரி கொடுத்துருக்கீங்களா, அதை டச் பண்ணிங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்டுடைய டீட்டெயில் பூராமே டவுன்லோட் ஆகும் ஃபஸ்ட்டு, சரிங்களா? அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ண பிறகு இப்போ என்ன பண்ணலாம், மேலே பாருங்கள் ப்ளஸ் குறி கொடுத்துருக்கீங்களா, கூட்டல் குறி, அதை டச் பண்ணுங்கள். இப்போ நம்ம குழந்தைகளுடைய நம்ம ஸ்கூலில் இருக்கிற எல்லா கிளாஸ் வைஸாக நம்ம ஸ்டூடெண்ட்டுடைய விவரங்கள் ஓப்பன் ஆகும். நீங்கள் உதாரணமாக அதை மீடியம் வைஸாகவும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணி எல்லா விவரங்களும் சரியாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எல்லா விவரங்களும் இன்றைக்கி வரைக்கும் என்ன அப்டேட்டோ அந்த விவரங்கள் வந்து நமக்கு பழையபடி வந்திருக்கும். ஸோ உடனடியாக எப்போ வேணாலும் ஸ்கூலை திறக்கலாம் அப்படிங்கிறப்போ அதற்கு தயாராக இருக்கிற மாதிரி இதை அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. அதனால் நீங்கள் உங்களுடைய விவரங்கள் எல்லாமே சரியாக இருக்கான்னு நீங்கள் இதில் போய் செக் பண்ணிக்கலாம். எல்லா கிளாஸ்லேயுமே செக் பண்ணிக்கலாம். ஏதாவது வந்து சரியாக வரல அப்படின்னாலும் நீங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்டேட் ஸ்டூடெண்ட்ஸ்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கொடுத்து என்ன பண்ணிக்கலாம், அப்டேட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு விவரங்கள் சரியானது வந்துடும், சரிங்களா? இப்போ நம்ம இதில் என்ன பண்ணுறோம், மறுபடியும் ஹோமுக்கு போய்க்கிங்க. இப்போ ஸ்டூடெண்ட்டுடைய விவரங்கள் செக் பண்ணியாச்சு. இப்போ டீச்சர்ஸ்னுடைய அட்டன்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அடுத்ததான் டீச்சர்ஸ் அட்டன்ஸ், இதுவும் அதே மாதிரி கீழே பாருங்கள் டீச்சர் அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள்.
இதில் சிந்தரிகேஷன் பாருங்கள், கீழே ரெண்டு ஏரோ மார்க் கொடுத்துருக்கீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ பாருங்கள், நம்ம ஸ்கூலில் இருக்கிற அனைத்து ஸ்டாஃப்னுடைய விவரங்களும் இதில் வர ஆரம்பிச்சிடும். இதுலேயும் அவங்களுக்கு நம்ம அட்டண்டன்ஸ் பழையபடி எப்படி போடுவோமோ அதே மாதிரியான விவரங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்துடும். ஸோ இது ரெண்டுமே எளிமையானது தான். இது நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்கள் தான். இருந்தாலும் இதை அப்டேட் இப்போ பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை அப்டேட் பண்ணி உங்களுடைய விவரங்களை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Thiru kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.